இப்போ இதுக்கு 1 லட்ச ரூபாய்க்கு மேலே வருமானம் எடுத்திருப்போங்க இந்த வண்டியில் பொறுத்த வரைக்கும்.
ஆள்.
ஆள் கூலி ரொம்ப கம்மிங்க. வணக்கம், என் பேர் நித்யானந்தம்.
வணக்கம், என் பேர் மணிமேகலை. தோட்டம் வந்து எங்களுக்கு ஒரு 1.5 ஏக்கரா இருக்குதுங்க. 1.5 ஏக்கராவில் நாங்கள் ஊடு பயிர் செஞ்சுக்கிறது. இந்த வண்டியை வச்சு விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. அதாவது சோளம், இது முருங்கைக்கு உழவு ஓட்டுறது எல்லாம் நாங்களே பார்த்துக்குறோங்க. ஆள் விட்றதில்ல. மிளகா, ஊடு பயிராக எல்லாம் வச்சுக்கிறோம். மரவள்ளி கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு எல்லாமே நாங்கள் ஒவ்வொரு பாத்தியாக ஊடு பயிராக வச்சுக்கிறோங்க. ஆமாம்.
இந்த வண்டி வாங்கி 50,000 ரூபாய்க்கு வாங்கினுங்க. இப்போ இதுக்கு 1 லட்ச ரூபாய்க்கு மேலே வருமானம் எடுத்திருப்போங்க இந்த வண்டியில் பொறுத்த வரைக்கும். டிராக்டரை விட இது ஆழமாகவே ஓட்டிக்கலாம். நம்ம ஓட்டுறதை பொறுத்து இருக்குது. ஆழமாகவும் ஓட்டிக்கலாம், மேலால் வேணாலும் ஓட்டிக்கலாம். நம்மளுடைய இதுதான். டிராக்டர் எப்படி ஓட்டுறாங்களோ அதை விட இதுக்கு அதிகமாகவே போகும். ஆனால் நம்ம வந்து ஓட்டுறது மேலாலே வச்சு ஓட்டிக்கலாம், அதிகமாகவும் ஓட்டிக்கலாம்.
ஆள்
ஆள் கூலி ரொம்ப கம்மிங்க. நம்மளே ஆள் தேவையில்லை, நம்மளே சொந்த ஆளே யூஸ் பண்ணிக்கலாம் எல்லாமே. நேரம் வந்து டிராக்டர் ஓட்டுறதை விட நம்ம இது கொஞ்சம் முன்னாடியே ஓட்டிக்கலாம். இந்த மிஷின் வாங்கி 2.5 வருஷம் ஆச்சுங்க. எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஓடிக்கிட்டு இருக்குதுங்க. அதாவது மணிக்கு 600 கிடைக்குங்க பெட்ரோலு. ரொம்ப கடுசாக ஓட்டுனா 3/4 லிட்ரு போகுங்க. அவங்களே வந்து சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த பிளேடெல்லாம் வந்து நல்லா உழைக்குதுங்க. எந்த பிரச்சனையும் இல்லை. எங்கே வேணாலும் ஓட்டிக்கலாங்க. வைப்ரேஷன்லாம் கிடையாதுங்க. வைப்ரேஷன் ரொம்ப அதிகமாக காஞ்சி போச்சுன்னா வைப்ரேஷன் வருங்க. கொஞ்சம் கரெக்டாக பதமாக இருந்துன்னா ஓட்டிக்கலாம், எந்த பிரச்சனையும் வராதுங்க. ஆயில் சர்வீஸு மற்ற சர்வீஸ்லாம் வந்து அவங்க இங்கேயே பண்ணி கொடுத்துட்றாங்க. எங்களுக்கு எந்த இதுவும் இல்லைங்க. அதாவது இந்த வண்டி வாங்கிட்டிங்கன்னா களைக்கொல்லியே அடிக்க வேண்டியது. நான் முதல்லயும் களைக்கொல்லி அடிக்கல, இப்பவும் களைக்கொல்லி அடிக்கிறது இல்லைங்க.
களைக்கொல்லி அடித்தா விவசாயிகளுக்கு விவசாயம் அழிஞ்சிரும்.
எந்த விவசாயத்துக்கு தான் பாதிப்பு. எந்த வெள்ளாமையும் மறுபடியும் வந்து உங்களுக்கு 3 வருஷத்துல அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு.
விவசாயம் அழிஞ்சிரும்.
அந்த மண்ணோட வலிமையாக கெட்டு போயிடுதுங்க. அதனால் நீங்கள் தயவு செய்து களைக்கொல்லி அடிக்க வேண்டாம்.
ஓரளவுக்கு இந்த வண்டி வச்சு வாங்கி ஓட்டிங்க. களைக்கொல்லியை மட்டும் அடிச்சிடாதீங்க. மண் நம்ம உடம்புக்கும் கெடுது, மண்ணுக்கும் கெடுதல்.